அப்பாவை வெறுத்து ஒதுக்கும் மகன். அப்பா என்றாலே மகன்களுக்கு ஒத்துப் போவதில்லை. இங்கேயும் அப்படித்தான். சந்திரன் அதிகாலை 4 மணிக்கெல்லாம் எழுந்து சுறுசுறுப்பாக தன் வேலைகளை செய்யத் துவங்கினான். ஒரு பக்கம் குக்கர் விசில் சத்தம், இன்னொரு பக்கம் மிக்சியில் அவன் தேங்காய் துருவலை போட்டு அரைக்கும் சத்தம் என வீட்டில் பரபரப்பாக வேலை செய்து கொண்டிருந்தான். அவனுக்கும் ஒரே மகன் செல்வா, வயது 7. நன்கு உறங்கிக் கொண்டிருந்தான். சந்திரனின் மனைவி விமலா இறந்த தினம் இன்று. ஆம், அவன் மனைவி போன வருடம் மர்ம காய்ச்சல் வந்து இறந்து விட்டாள். விமலாவுக்கு அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். அவரும் ஆசிரமத்தில் சேர்ந்துள்ளார். உடன் பிறந்தவர்கள் இல்லை. அதுபோல் சந்திரனுக்கும் பெற்றோர் இருவரும் இல்லை. எனவே தனியாக தன் மகனை வளர்த்து வருகிறான். செல்வாவுக்கு சாப்பாடு என்றாலே வெறுப்புதான். அவனை சாப்பிட வைப்பதற்குள் சந்திரன் யுத்தமே நடத்த வேண்டும் பாவம். அவனை குளிப்பாட்டி சாப்பாடு ஊட்டி அவனை பள்ளிக்கு அனுப்பி வைத்த பின் சந்திரன் அலுவலகத்துக்கு கிளம்ப வேண்டும். அவனுக்கு இது ஒன்றும் கஷ்டமான விஷயமில்லை. ஆனால் செல்வா தான் சொல்வதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான். செல்வாவுக்கு அம்மா இல்லை என்ற ஏக்கம்தான் அதிகமாக இருக்கும். அதனால் தான் என்னவோ அவன் அப்பாவின் பாசத்தை புரிந்து கொள்வதே இல்லை. சந்திரன் வேலைகளை முடித்துவிட்டு வந்தான். அப்பவே மணி 7 ஆகியிருந்தது. செல்வா எழுந்திரு, மணி 7, நீ குளிச்சுட்டு அம்மாவை கும்பிடணும், வா சீக்கிரம். ஐயோ, இவர் வேற எழுந்திரு எழுந்திருன்னு உசுர வாங்குறாரப்பா. ச்சே, சலிப்புடன் எழுந்தான். பிரஷ் பண்ணி முடித்தவன் சந்திரன் பால் டம்ளர் எடுத்து நீட்டினான். அப்பா, எனக்கு பால் வேண்டாம், பூஸ்ட் தான் வேண்டும், ப்ளீஸ் பா. இல்லப்பா, இன்று அம்மாவின் நினைவு நாள் இல்லையா, அதனால பால் தான் சாப்பிடணும். குடிச்சிட்டு நல்ல பிள்ளையா குளிச்சுட்டு ஓடிவா. அவன் இஷ்டமில்லாமல் குடித்துவிட்டு குளித்து முடித்து அம்மா போட்டோவை பார்த்து, அம்மா ஏம்மா அந்த அப்பா கிட்ட போய் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, நான் வேண்டான்னு சொன்னா அதை பண்ண சொல்றாரு, சாயங்காலம் வந்தா உடனே படி படின்னு சொல்றாரு, நைட் ஆயிடுச்சுன்னா சீக்கிரம் தூங்குன்னு சொல்றாரு, காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும்னு சொல்றாரு என தன் மனதில் உள்ளதை தன் அம்மாவிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் அம்மா இருந்தாலும் அதையே தான் சொல்லியிருப்பாள், செய்திருப்பாள். பாவம், அது அவனுக்கு தெரியவில்லை. சந்திரனும் வந்தான். இருவரும் சாமி கும்பிட்டுவிட்டு சாப்பிட்டு கிளம்பினர். செல்வாவை பள்ளியில் விட்டுவிட்டு அவன் அலுவலகத்துக்கு போனான் சந்திரன். அலுவலகத்திலும் அன்று பணி கொஞ்சம் அதிகமாகத்தான் இருந்தது. மாலை ஆனதும் செல்வா பள்ளியிலிருந்து வருவதற்கு ஆட்டோ ஏற்பாடு பண்ணியிருந்தான் சந்திரன். அவன் வந்ததும் பக்கத்து வீட்டு விஜயாக்காவிடம் கொஞ்ச நேரம் இருப்பான். சந்திரன் வந்ததும் அவனை தன் வீட்டுக்கு அழைத்து வருவான். சந்திரன் எது சொன்னாலும் செல்வாவுக்கு விருப்பம் இருக்காது. ஆனாலும் அப்பாவுக்காக செய்வான்.
செல்வாவுக்கு இது செய்தால் நன்றாக இருக்கும், அது செய்தால் நன்றாக இருக்கும் என எண்ணினானே தவிர அதில் செல்வாவுக்கு சந்தோஷம் என்று அவன் ஒரு நாளும் யோசித்ததில்லை. செல்வா நூடுல்ஸ் வேண்டும் என்றால் அது ஆரோக்கியமல்ல என்று சேமியா சமைத்துக் கொடுப்பது, அவன் சாக்லேட் விரும்பினால் பல்லுக்கு கேடு என்று விருப்பமில்லா ஒன்றை அவனுக்கு வாங்கி தருவது, இப்படியே அவன் வாழ்க்கை ஓடியது. அவன் படிப்பிலும் சந்திரன் சொன்னபடியே ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான் செல்வா. செல்வா ஒரு வேண்டுகோள் விடுத்தான். நான் நீங்க சொல்றபடி குறிப்பெடுத்தால் வெளியூரில் இருந்து படிக்க அனுமதித்தால் மட்டுமே நீங்க சொல்லும் படிப்பை எடுத்து படிப்பேன். சந்திரனும் சரி என்று ஒப்புக்கொண்டு கல்லூரியில் சேர்த்துவிட்டு வந்தான். சந்திரன் இங்கிருந்து பணம் மட்டுமே அனுப்பி வைப்பான். போனில் நலம் விசாரித்துக் கொண்டான். முதல் வருடம் லீவு முடிந்தது. நான் ஊருக்கு வரவில்லை, இங்கே அருகே நண்பன் வீட்டிலேயே தங்கிக் கொள்கிறேன் என்று சொன்னான். சந்திரனுக்கு மனம் கேட்கவில்லை. தன் மகனை காணாமல் ஏங்கி போனான். அதனால் நாம் சென்று அவனை பார்த்துவிட்டு வருவோம் என்று கிளம்பினான். அவன் நண்பன் வீட்டு முகவரி ஏற்கனவே தெரிந்து வைத்திருந்ததால் இப்போது அது உபயோகமாகிவிட்டது என்று எண்ணி கிளம்பினான். அங்கே விஸ்வா, டேய் அப்பா உன்னை தேடுவாருல்ல, நீ ஊருக்கு போகாம இங்க இருக்க முடிவு பண்ணிட்ட? இல்லடா, நாங்க போனா ஓவரா பாசத்தை காமிக்கிறேன் பேர் வழின்னு என்னை இம்சப்படுத்துவாரு, அதான் நான் போகல. எனக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு பார்க்காம எதையாவது சொல்லிட்டு செஞ்சுட்டு இருப்பாரு. சோ நான் போகல, இங்க என் விருப்பம் போல ஜாலியா இருக்க போறேன். இனிமே இப்படித்தான் நான் ஊர் பக்கம் போக போறதே இல்லை. அப்பா தொந்தரவு இல்லாம ஜாலியா இருக்க போறேன். அவர்கள் பேசியதை கேட்ட சந்திரன் அப்படியே ஆடி போய்விட்டார். நாம செல்வாவுக்கு பிடிக்குமென செய்ததெல்லாம் அவனுக்கு இப்படி விருப்பம் இல்லாமல் போய்விட்டது என்று மிகவும் வருந்தினார். இத்தனை நாட்களாக செல்வாவிற்கு பிடிக்காததை திணித்துக் கொண்டிருக்கிறேன். அவனை இனிமேல் எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது. அவனுக்கு நல்லது எது கெட்டது எது என தெரிந்து கொள்ளும் பக்குவம் வந்துவிட்டது. அவன் சந்தோஷமாக இருக்கட்டும் என எண்ணி அங்கிருந்து கிளம்பினான். மறுநாள் எப்பவும் போல வேலைக்கு கிளம்பினான் சந்திரன். ஆனால் வேலையில் அவனால் கவனம் செலுத்த முடியவில்லை. வேலையில் பிழை வந்து கொண்டே இருந்தது. இதையே நினைத்து கொண்டு மிஷினை இயக்கும் போது கை தவறி மிஷினில் கொடுத்து விட்டான். உடனே மருத்துவமனைக்கு கூட்டிச் சென்றார்கள். ஆனால் கையை இழக்கும் நிலை உருவாகியது. அவனை பக்கத்திலிருந்து பார்த்து கொள்ள ஆள் கூட இல்லை. அவனது நண்பர்களும் விஜயாக்காவும் ஒத்தாசையாக இருந்து கவனித்துக் கொண்டார்கள். அவன் இதை தன் மகனுக்கு தெரியப்படுத்த விரும்பவில்லை. மேலும் அவனால் பணியில் தொடர்ந்து இருக்க முடியவில்லை. எனவே தனது வேலையை விருப்ப ஓய்வு பெற்று வந்தான். இருக்கும் வீட்டை வாடகைக்கு விட்டு அதில் வரும் வாடகை பணமும் கம்பெனியிலிருந்து தந்த பணமும் வைத்து தனது மகன் கல்லூரி படிப்புக்கு பணம் அனுப்பி கொண்டிருந்தார். சந்திரன் தனியாக ஒரு சின்ன குடிசை வீட்டில் தனது காலத்தை கழித்து வந்தான். அந்த வீட்டை சுற்றி சின்னதாக தோட்டம் போட்டு அதில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு மனதில் உள்ள கவலையை போக்கிக் கொண்டிருந்தார்.
கல்லூரி முடியும் வரை தன் மகனுக்கு தொடர்பில் இருந்தார். அதன் பிறகு அவர் அவனை தொடர்பு கொள்ளவில்லை. இருந்த போதும் செல்வாவை அவர் மறக்கவே இல்லை. அங்கே செல்வா அவனுக்கு விருப்பமில்லா படிப்பு என்றாலும் ஓரளவுக்கு படித்து முடித்து அவனே வேலையும் தேடி வேலையில் சேர்ந்தான். அவனுக்கு நம்ம அப்பா இல்லாமல் சந்தோஷமாக பிடித்த வேலையை செய்து கொண்டு பிடித்த நேரத்தில் தூங்கி பிடித்த நேரத்தில் எழுந்து பிடித்ததை வாங்கி சாப்பிட்டு அங்கேயே செல்வா செல்வாவாக இருந்தான். தன் அப்பாவிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை என ஒரு நினைப்பு கூட வராமல் அவனது காலம் ஓடிக்கொண்டிருந்தது. அவன் அப்பாவை நினைக்கிறானோ இல்லையோ அம்மாவை நினைப்பான். அப்படி ஒரு நாள் அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவனது கனவில் அவன் அம்மா வந்து அப்பாவை போய் பாரு என்று சொல்வது போல் தோன்றியது. உடனே எழுந்து அமர்ந்தான். அப்பா எப்படி இருக்கிறாரோ என்று தெரியவில்லையே, அவரிடமிருந்து எந்த போனும் வரவில்லையே, நானும் அதை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. வருகிற வீக்கெண்டுக்கு அப்பாவை போய் பார்த்துட்டு வருவோம் என எண்ணினான். அதே போல் அவன் ஊருக்கு கிளம்பினான். அவன் வீட்டிற்கு போனால் அங்கே வேற யாரோ இருந்தார்கள். அவர்களிடம் சென்று, சந்திரன் ஒருத்தர் இருந்தாரே எங்கே? அவர் அதோ அங்க தெரிய ஒரு குடிசை வீட்டுல இருக்காருப்பா. சரி thanks. வெளியே வந்தவன் அங்கே வந்த விஜயக்காவை பார்த்தான். ஆண்டி எப்படி இருக்கீங்க? ஓ, நம்ம செல்வா தம்பியா கண்ணு? நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படிப்பா இருக்க? என்ன இந்த பக்கம் வரவே இல்லை, இப்பதான் உனக்கு உங்க அப்பா ஞாபகம் வந்துச்சா? ஆமா, வேலை கிடைச்சிச்சு, அப்படியே பிஸி ஆயிட்டேன். Sorry aunty. உங்க அப்பா உன்னை நினைக்காத நேரமே இல்லை. உனக்காக வாழ்ந்தவர், நீ நல்லா இருக்கணும்னு பாடுபட்டவர், உனக்குன்னு ஒண்ணுன்னா துடிச்சு போயிடுவாரு. உன்னை உள்ளங்கையில தாங்கினவர் இப்போ தனியா கிடக்குறாரு. சரி, இப்போதாவது வந்தியே, போ போய் பாரு. அப்பாவை இனிமே நீ தான் நல்லா பாத்துக்கணும்டா தங்கம். விஜயாக்கா சொன்ன உடனே தான் செய்த தவறை எண்ணி கல்லாகி கிடந்த மனது கொஞ்சம் லேசாக கனிய ஆரம்பித்தது. கண்ணில் கண்ணீர் வர அவன் வேகமாக வந்து அப்பா என்று கட்டிப்பிடித்தான். அவன் அப்பாவும் செல்வா வந்துட்டியா என்று தன் மகனை தழுவினான். அதன் பிறகுதான் உணர்ந்தான் செல்வா, தன்னை ஒரு கரம்தான் தழுவியது, இன்னொரு கரம் தழுவவில்லை என்று. என்னப்பா இது, என்னாச்சு? சந்திரன் தனக்கு நடந்ததை சொல்ல செல்வா ஓவென அழுதான். எனக்காக வாழ்ந்த என் அப்பாவை இந்த ஒரு நிலைமையில் இருக்கும்போது நான் உதவ கூட இல்லையே, உன்னை பற்றி தவறாக நினைத்து கொண்டு உன்னை தவிக்க விட்டுட்டேனே. எனக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மன்னிப்புன்னு ஒண்ணு கிடையாது. உன் அன்பை நான் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. நீ என்னை உன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு செல்கிறாய் என நினைத்து கொண்டு நீ காட்டிய உண்மையான பாசத்தை, அன்பை நான் மதிக்க தவறிவிட்டேன். முதலிலிருந்தே அப்பா என்றால் கண்டிப்பு, கண்ட்ரோலர் என தவறாகவே புரிந்து கொண்டேன். என்னை மன்னித்து விடு அப்பா என்று ஓவென கதறி அழுதான். சரி விடுப்பா, அப்பா பிள்ளை உறவென்றால் இப்படித்தான், அழாதே என்று கூலாக பதில் சொன்னார். அப்பா, இனிமேல் உன்னை விட்டு நான் போக மாட்டேன். நான் தான் உன்னை கவனித்துக் கொள்வேன். நீ இங்கிருந்து தனியாக கஷ்டப்பட வேண்டாம்.
நாம சேர்ந்தே இருப்போம் என்று தன்னுடன் கூட்டி செல்ல தயாரானான் செல்வா. இதுவரை அவர்கள் வாழாத வாழ்வை வாழப்போகிறார்கள். இருவர் மனதிலும் சந்தோஷம் பொங்க ஒருவரை ஒருவர் பாசத்தோடு தழுவினர். அம்மா தன் குழந்தையை 10 மாதம் சுமக்கிறார் என்றால், ஆனால் அப்பாவோ தன் வாழ்நாள் முழுவதும் சுமக்கிறான். எத்தனை செல்வா வந்தாலும் அப்பா என்ற உறவை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் தங்கள் பிரியத்தை, தங்கள் வாழ்நாளை தன் பிள்ளைகளுக்காக கொடுத்து கொண்டேதான் இருப்பார்கள். சந்திரன் மாதிரி அப்பாக்களுக்கு என் கதை சமர்ப்பணம். கடலில் குளிக்கும்போது அந்த தண்ணீர் நமக்கு பிடிக்காது, உப்பு கரிக்கும். ஆனால் அதே கடலை கரையிலிருந்து நாம் பார்க்கும்போது எவ்வளவு அழகானதாக தெரியும். அதுபோலதான் கஷ்டத்தின் உள்ளே இருந்து அதை பார்த்து கொண்டிருந்தால் மேலும் மேலும் தொந்தரவாகத்தான் தெரியும். நாம் கொஞ்சம் வெளியே வந்து அதை ஆராய்ச்சி பண்ண வேண்டும். அப்பத்தான் தீர்வு கிடைக்கும் என்ன?